அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் இடம் விற்பனை. 24 அடி road, west facing, proper CMDA approval. இடத்தின் அளவு 20 அடி அகலம், 60 அடி நீளம், 1200 Sqft. விலை மிக மிக குறைந்த விலை, 6000 ரூபாய் மட்டுமே. வாங்க, இந்த இடத்தை முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு, வானத்தின் வாசல் சர்ச் பின்புறம். இந்த அருமையான 24 அடி ரோடு அருகில் உள்ள பில்டிங்குகள். இதுவும் புது பில்டிங், இப்போதான் ஃபினிஷிங் ஆகப்பட்டது. பெரிய பங்களா வீடு. இந்த ரோடும் 24 அடி ரோடு. சுற்றியுள்ள வீடுகள். இந்த இடத்தில் இந்த ஒயிட் கலர் வீடு. இந்த இடம் விற்பனை. 20 அடி அகலம், 60 அடி நீளம், 1200 Sqft, west facing, CMDA approval உள்ளது. விலை மிக மிக குறைந்த விலை, 6000 ரூபாய் மட்டுமே. அருமையான ரோடு மற்றும் அனைத்துமே புதிய பில்டிங்குகள். உடனடியாக வீடு கட்டலாம். இபி கனெக்ஷன் கூட கரெக்டாக இடத்தில் அருகிலேயே உள்ளது. மிக குறைந்த விலை, மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.